நாகப்பட்டினத்தில் இந்தியா கூட்டணி கட்சி சார்பாக கம்யூனிஸ்ட் வேட்பாளர் Selvaraj தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகிறார். அவரோடு பேசலாம். நான் வெற்றி வாய்ப்பு நாகப்பட்டினம் தொகுதியில் எப்படி இருக்குது? ஏற்கனவே கம்யூனிஸ்ட் கட்சி தான் இங்கே ஆட்சியில் இருக்குது, மக்கள் அதிருப்தியில் இருக்காங்கன்னா அதிமுக ஒரு பிரச்சாரத்தை முன் வச்சு உங்களுக்கு எதிராக பரப்புரை மேற்கொள்கிறாங்க. அவங்க போகிற இடத்துல உங்களுக்கு வரவேற்பு எப்படி இருக்குது?
போகிற இடத்துல எல்லாம் தொண்ணூறு சதம் எங்களுக்கு வரவேற்பு இருக்கிறது. சென்ற முறை ரெண்டே கால் லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே எங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் தோழர் எம் Selvaraj அவர்கள் வெற்றி பெற்றார்கள். இந்த முறை குறைந்தபட்சம் நான்கு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்திலே நான் வெற்றி பெறுவேன். கண்டிப்பாக நாலு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவோம்.
இப்போ நீங்கள் வந்து நாகப்பட்டினம் தொகுதியில் பிரதான வாக்குறுதியாக என்ன மாதிரி மக்களுக்கு கொடுக்குறீங்க, அதாவது சொல்ல முடியுமா?
பிரதான வாக்குறுதி என்பது நாகை நாடாளுமன்ற தொகுதி என்பது நம்முடைய காவிரி பாசன பகுதியினுடைய கடைமடை பகுதி, கடைமடையினுடைய தொகுதி. இது தொடர் தொடர்ந்து எங்களுக்கு வந்து மேட்டூரிலே தண்ணீர் பிரச்சனை தொடர்ந்து இருக்கிறது. கர்நாடகம் தண்ணீர் தர மறுக்கிறது. காவிரி நடுமன்றத்தினுடைய இறுதி தீர்ப்பின்படி கர்நாடக தண்ணீர் தர மறுப்பது தொடர்ந்து அதற்காக நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம், போராடி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டு முதலமைச்சர் அவர்களும் பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களும் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நாம் சட்ட போராட்டத்தையும் நடத்தி கொண்டிருக்கிறோம். கண்டிப்பாக அந்த தண்ணீர் பிரச்சனை ஒரு பிரச்சனை. அதே போல் விவசாயம், பெருமழை, வெள்ளம், புயல் இந்த பாதிப்பு வருகிற போது ஒரு பாதுகாக்கப்பட்ட பயிர் பாதுகாப்பு திட்டம் இல்லை. ஆகவே பயிர் காப்பீட்டு திட்டத்தை நிரந்தரமாக ஒன்றிய அரசே நேரடியாக தலையிட்டு அவர்களே ஈடுபட்டு செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறோம். அதே போல் இன்னொரு தொழிலாக இருக்கிற நாகப்பட்டினம், குறிப்பாக இந்த தொகுதியிலே நீளமான கடற்கரை நம்ம தொகுதியில் இருக்கிறது. மீனவர் பிரச்சனை முக்கியமான பிரச்சனையாக இருக்கிறது. குறிப்பாக இலங்கையிலிருந்து மீனவர்கள், இலங்கை இராணுவம் தொடர்ந்து நம்முடைய தமிழகத்தினுடைய மீனவர்களை தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் பிரச்சனைக்கு நிரந்தரமாக தீர்வு காண வேண்டும் என்று பாராளுமன்றத்திலும் பேசுவேன், நேரடியாகவும் போராடுவேன். கண்டிப்பாக அவர்கள் பிரச்சனையை கோரிக்கை கண்டறிந்து தீர்ப்பதற்கான அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வேன்.
இப்போ திமுக கூட்டணிக்கும் எங்களுக்கும் தான் போட்டின்னு பாஜக சொல்கிறாங்க, திமுக கூட்டணிக்கும் எங்களுக்கு தான் போட்டின்னு அதிமுக சொல்கிறாங்க. உங்களுக்கு போட்டியாக யாரை நினைக்கிறீங்க?
எங்களுக்கு போட்டு யாருமே இல்லை. எல்லா எதிரணி நிற்கிற அத்தனை பேருமே வந்து குறைந்த வாக்குகள் தான் பெறுவார்கள். நாங்கள் மிக பெரும்பான்மையான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவோம்.
இப்போ நீங்கள் பிரச்சாரத்துக்கு போகிற இடத்துலலாம் கூட்டத்துலேயும் சரி, திருவாரூர் எங்கே பார்த்தாலும் இந்த பாடல் பாடுறது, கிராமிய பாடல் பாடுறது, இசை இசைக்கிறதெல்லாம் ஆர்வம் கொண்டிருக்கீங்களா? அதை பற்றி சொல்லுங்கள்.
நான் வந்து தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தில் நாற்பது ஆண்டு காலம் உறுப்பினர். நல்லா பாடுவேன், நாட்டுப்புறப்பாடு. என்னுடைய எம்ஃபில் பட்ட ஆய்வே வந்து ஒப்பாரி பாடல்கள் ஒரு ஆய்வு தான். அதுதான் நான் எம்ஃபில் பட்டம் செஞ்சேன். அதனால் தொடர்ந்து பாடல்கள் ஈடுபாடு உண்டு. எல்லா விதமான பாடல்களும் பாடுவேன். மக்கள் கேட்கிற போது வேறு வழி இல்லாமல் பாடுகிறேன்.
ஏ கொலுசு கடை ஓரத்திலே கொலுசு ஒன்னாங்க கொலுசு ரெண்டாங்க கொலுசு மூணாங்க வாங்க அத மாதிரி எட்டாங்க வரங்க பையே பாத்தி ஒன்னாங்க பரவ படிச்சு முட்டாங்க வாலி
நாகப்பட்டினம் நாடாளுமன்ற தொகுதியினுடைய பாஜக வேட்பாளர் ரமேஷ் அவர்கள் நம்மோடு இருக்கா, பேசலாம். தேர்தல் களம் எப்படி இருக்குது? குறிப்பாக அதிமுக இல்லாமல் ஒரு மிகப்பெரிய கட்சி அதிமுக, அவங்க தான் உங்களுக்கு பலம் அப்படின்னு அவங்க விமர்சனம் பண்ணி பிரச்சாரம் ஈடுபட்டு இருக்காங்க. நீங்கள் தனித்து களங்காண்றது, சிறிய கூட்டணி கட்சிகளை வச்சு களங்காண்றது எடுபடாத அப்படின்ற மாதிரி ஒரு விமர்சனத்தையும் முன்வைக்கிறாங்க. எப்படி இருக்குது?
எங்களை பொறுத்த மட்டும் பாரதிய பாரதிய ஜனதா கட்சி மிக சிறப்பாக வளர்ந்துருக்குது, வளர்ந்துக்கிட்டு இருக்குது. எங்களுக்குன்னு பெரிய அளவில் ஆதரவுகள் இருக்குது. இளைஞர்கள், படித்தவர்கள் எல்லாருமே வந்து எங்களை பாரதிய ஜனதா கட்சி ஆதரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும், மாற்று திராவிட அதாவது திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாறி மாறி ஆட்சிக்கு வந்து தமிழகத்துடைய நிலை என்னங்கிறதெல்லாம் மக்கள் நல்லா புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால் எங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக பாரதிய ஜனதா கட்சி நாகப்பட்டினத்திலே முதல் வெற்றியை பதிவு செய்யும்.
இப்போ பொதுவாக அந்த இந்த சிஏஏ இது போன்ற சட்டங்கள்லாம் ஏற்றதுனால இஸ்லாமியர்களுக்கு வந்து ஒரு எதிரான கட்சி பாஜக, இஸ்லாமியர்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் வரவேற்பு இல்லை அப்படின்றாங்க. நீங்கள் இஸ்லாமியர்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் உங்களுக்கு வரவேற்பு எப்படி இருக்குது? அங்கெல்லாம் நீங்கள் எப்படி பிரச்சாரத்தை கையாளுறீங்க?
நிறைய இஸ்லாமியர்கள் எங்கள் பக்கம் இருக்கிறாங்க. அதெல்லாம் சிஏ எல்லாம் உங்களுக்கு தெரியும், அது அதனுடைய விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியும். சும்மா அரசியலுக்காக பல பண்ணிட்டு இருக்காங்க, அது எடுபடாது. நட எல்லா இஸ்லாமியர்களும் நிறைய மக்கள், ஒரு சில பேரை தவிர பாக்கி நிறைய இஸ்லாமியர்கள் எங்களுக்கு பாரதிய ஜனதா பக்கம் வந்துட்டு இருக்காங்க, எங்களுக்கு அந்த சப்போர்ட் பண்ணுறாங்க. இது அரசியலுக்காக சில காழ்ப்புணர்ச்சிக்காக அதெல்லாம் சொல்கிறாங்க, அதெல்லாம் எடுபடாது. உன் உண்மை நிலை என்னங்கிறத பின்னாடி விவரி விவரிக்கலாம்.
இப்போ நாகப்பட்டினம் தொகுதியில் இருக்கக்கூடிய பிரதான பிரச்சனைகள்னால் என்ன சொல்கிறாங்க? நீங்கள் போகிற இடத்துல, நீங்கள் வாக்கு சேகரிக்க போகிற இடத்துல
பிரதான பிரச்சனைனா என்ன? தண்ணி பிரச்சனை, விவசாயிகள் மத்தியில் வந்து காவிரி நீர் பிரச்சனை. அப்போ அதெல்லாம் நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு கண்டிப்பாக நாங்கள் பாரதிய ஜனதா கட்சி திரா இதில் கர்நாடகத்தில் ஆட்சியில் இருக்க போகிறோம். தமிழ்நாட்டுக்கு சிறப்பாக தண்ணி வந்துட்டு இருந்துச்சு, அதில் எந்த வித இதுவும் கிடையாது. ஆனால் காங்கிரஸ் கட்சி வந்த பிறகு தான் அந்த பிரச்சனை வருது. அதனால் எங்களுடைய இயக்கம், எங்களுடைய கட்சி மூன்றாவது முறையாக பெரிய அளவில் ஆட்சிக்கு வந்த பிறகு கண்டிப்பாக நாங்கள் இதற்குண்டான முயற்சிகளை மேற்கொள்வோம். பாரத பிரதமர் எங்களுக்கு ஆதரவாக இருப்பார். தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக பாரத பிரதமர் கண்டிப்பாக எல்லா உதவிகளையும் செய்வார்.
இப்போ நீங்கள் பாஜக வேட்பாளராக இருந்தாலும் உங்களை அடையாளப்படுத்துறதுக்கு வந்து உங்களுடைய பாரம்பரியம் இந்த கம்யூனிச பின்புலம் உங்களுக்கு தேவைப்படுதா?
கம்யூனிஸ்ட் பின்புலம்ங்கிறது எங்கள் அப்பா கம்யூனிஸ்ட் கட்சியில் இருந்தவங்க, பாராளுமன்ற உறுப்பினராக வந்து சிறப்பாக செயல்பட்டவர்கள், ஒன்றிய பெருந்தலைவர் இருந்தாங்க. மக்கள் பிரச்சனைக்காக உண்மையாக நேர்மையாக உழைத்த தலைவர்கள் அப்போ எங்கள் அப்பாவெல்லாம் நேர்மையாக நியாயமாக உழைத்த தலைவர்கள் எங்கள் அப்பாவெல்லாம். இப்போ அது வந்து மக்கள்கிட்ட இன்னும் இருக்குது. ஏன்னா எங்கள் அப்பா இப்போ தூய்மையாகவும் நேர்மையாகவும் உண்மையாகவும் வாழ்ந்தவங்க. அப்படிப்பட்ட ஒரு த அற்புதமான தலைவர்கள் பிள்ளையாங்க அப்படின்னா எங்கே பார்த்தாலும் என்னை பார்த்தோன்னே எல்லாரும் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கொடுக்குறாங்க. கிராமத்தில் பூரா என்னை வந்து அந்த ஏழை எளிய மக்கள்லாம் என்னை பார்த்துட்டு கையெடுத்து கும்பிட்றாங்க. அவருடைய பிள்ளையா உங்களுக்கு கண்டிப்பாக வாக்களிக்கிறேன்னு சொல்கிறாங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.